ராஜவேல் மாம்சபுரம் மன்னன் குருதி பாயிடும் வேல் போல நெருப்பு கையில் மரண வாசல் வாங்கும்.
விழிப்புணர்வு பாடல் வில்லிசை. இன்றைய காலகட்டத்தில் நம் பள்ளி மாணவர்கள் 18 வயது நிறைவு பெறும் முன் இருசக்கர வாகனங்கள் இயக்குவதால் ஏற்படும் தீமைகளையும் செல்போன் பயன்படுத்துவதால் மாணவர்கள் படிப்பு பாதிக்கப்படுவதையும் தவிர்த்து கல்வியில் சிறந்து விளங்க நமது பழம்பெரும் கலைகளில் ஒன்றான வில்லிசை கச்சேரி மூலம் விளக்கம் கூற வருகிறார்கள் எமது PACM மேல்நிலைப்பள்ளி மாணவர்கள்.
தந்தனத்தோம் என்று சொல்லியே வில்லினில் பாட,
ஆமா வில்லினில் பாட, ஆமா வில்லினில் பாட,
வந்தருள்வாய் கலை மகளே.
வந்தருள்வாய் கலை மகளே.
தந்தனத்தோம் என்று சொல்லியே வில்லினில் பாட,
ஆமா வில்லினில் பாட, ஆமா வில்லினில் பாட,
வந்தருள்வாய் கலை மகளே.
வந்தருள்வாய் கலை மகளே.
இன்று இங்கு வந்திருக்கும் அவையோருக்கும் சபையோருக்கும் பெற்றோர்களுக்கும் மற்றும் மாணவர்களுக்கும் எங்களது குழுவின் சார்பாக வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
வந்திருக்கும் ஆஹா ஓஹோ வணக்கம் அண்ணே, வந்த வேலையை சொல்லுங்க அண்ணே.
சொல்லிடுவோம், மாணவர்கள் எப்போதும் அறிவின் பாதையில தான் போகணும்.
எப்போதும் ஆமா,
அழிவின் பாதையில போகக்கூடாது.
சரியா சொன்னீங்க.
மாணவர்கள் படிக்கிற காலத்திலேயே வண்டி செல்போன் எல்லாம் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
படிக்கிற காலத்திலேயே அதனால
உன்னைய நம்பித்தான் எதிர்காலம் அட, உன்னைய நம்பித்தான் உன் குடும்பம்.
உன்னை நம்பித்தான் எதிர்காலம் அட, உன்னை நம்பித்தான் உன் குடும்பம்.
அதையும் நீயும் மனதில் வைத்து வண்டியை வேகமா ஓட்டாதே.
அதை நீயும் மனதில் வைத்து வண்டியை வேகமா ஓட்டாதே.
செல்போனில் கவனம் செலுத்தாமல் வாழ்க்கையில் முன்னேற கவனம் செலுத்த வேண்டும்.
செல்போனில் கவனம் செலுத்தாமல் வாழ்க்கை முன்னேற கவனம் செலுத்த வேண்டும்.
வண்டியும் செல்போனும் வாழ்க்கையை மாற்றிடும், வாழ்க்கையில் கவனமாய் இருந்திடணும்.
வண்டியும் செல்போனும் வாழ்க்கையை மாற்றிடும், வாழ்க்கையில் கவனமாய் இருந்திடணும்.
இப்பெல்லாம் பெற்றோர்கள் பசங்களுக்கு வண்டியும் செல்போனும் வாங்கி கொடுத்தாலே போதும்,
அவங்க வாழ்க்கையே பாழா போயிடும்.
சரியா சொன்னீங்க. நான் நேத்து வண்டியில போகும்போது ஒரே வண்டியில 3 பசங்க ஹெல்மெட்டே போடாம ஸ்பீடா போனாங்க.
போகும்போது 108ல வந்திருப்பாங்களே.
கரெக்டா சொன்னீங்கல்ல. 100ல போனா 108ல தான் வரணும். அதனால வண்டியில போறவங்க லைசன்ஸ் இல்லாம போகாதீங்க.
அதனால போறவங்க அப்புறம்
ஹெல்மெட் போடாம ஸ்பீடா போகாதீங்க.
சரிண்ணே.
நம்ம குடும்பம் நம்மள நம்பி இருக்கிற மாதிரி அவங்க குடும்பம் அவங்கள நம்பித்தான் இருக்கு.
இருக்கிற மாதிரி ஆமா.
அண்ணே, அது ஒரு பாட்டா பாடுங்களேனே.
பாடிருவோம். வாழ்க்கை நமதே, இந்த வாழ்வும் நமதே.
வாழ்க்கை நமதே, இந்த வாழ்வும் நமதே.
சிறுவர்கள் எல்லாம் வண்டிகள் ஓட்டினால் அபராதம் எல்லாம் தந்தைக்குத்தானே. வாழ்க்கை நமதே. இருபுறம் பார்த்து சாலையை கடந்து விபத்தை குறைத்தால் நன்மைகள் தானே. வாழ்வும் நமதே.
வாழ்க்கை நமதே, இந்த வாழ்வும் நமதே.
செல்போனை பத்தி தான் பார்க்க போறோம்.
செல்போனை பத்தி ஒரு பாட்டா பாடுங்களேன்.
பாடிருவோம். செல்போன அன்வான்டடா நீயும் தான் யூஸ் பண்ணாத.
செல்போன அன்வான்டடா நீயும் தான் யூஸ் பண்ணாத.
வாழ்க்கைய தொலைச்சி புட்டு அப்புறமா நீ ஃபீல் பண்ணாத.
வாழ்க்கைய தொலைச்சி புட்டு அப்புறமா நீ ஃபீல் பண்ணாத.
ஃபேஸ்புக்க பார்க்காம தான் பேச பார்த்து பேசிடுங்க.
ஃபேஸ்புக்க பார்க்காம தான் பேச பார்த்து பேசிடுங்க.
வாட்ஸ்அப்ப பார்க்காம தான் வாழ்க்கைய பார்த்திடுங்க.
வாட்ஸ்அப்ப பார்க்காம தான் வாழ்க்கைய பார்த்திடுங்க.
இன்ஸ்டாவ பார்க்காம தான் இன்பமா நீங்க விளையாடுங்க.
இன்ஸ்டாவ பார்க்காம தான் இன்பமா நீங்க விளையாடுங்க. அண்ணே, செல்போனால மாணவர்களுக்கு என்ன தீமை நடக்குன்னு தெளிவா சொல்லுங்க அண்ணே.
சொல்லிடுவோம். பள்ளிக்கூடம் முடிச்சிட்டு வீட்டுக்கு போனா படிக்காம ஹோம்ஒர்க் எழுதாம செல்போனையே நோண்டிட்டு இருந்தா வாழ்க்கை எப்படியா முன்னேறும்?
அதனால
செல்போனையே பார்த்துட்டு இருந்தா கண்ணு பாழா போயிரும்.
ஆமா.
செல்போனை பொது அறிவுக்கு யூஸ் பண்ணலாம், ஆனா செல்போனை பொழுதுபோக்கு யூஸ் பண்ணவே கூடாது.
அப்படியே செஞ்சிடுவோம்.
நமது பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவர்கள் தவறான பாதையில் போகாம நமது பள்ளிக்கும் நமது PSR கல்வி தர்ம ஸ்தாபனத்துக்கும் நல்ல பெயர் வாங்கி தந்து பெருமை அடைய வேண்டுகிறோம்.
மாணவர்கள் ஆமா பள்ளிக்கும் ஆமா நல்ல பெயர் வாங்கி தந்து சரிண்ணே, நன்றி, வணக்கம்.